எல்லாரும் அப்படியே வந்து நின்னுட்டு.
தமிழ் பொது வேட்பாளர் பாவனா அரியநேத்திரன் அவர்களுடைய ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரச்சார பணிகள் இன்றிலிருந்து தொடங்குகின்றன. பிரச்சார குழுவின் ஏற்பாட்டின்படி அவர் இன்று காலை தந்தை செல்வா நினைவு தூபியில் வணக்கம் செலுத்தினார். அதன்பின் அவர் மதத்தலங்களுக்கு சென்று வழிபாடுகளில் ஈடுபடுவார். பின்னர் அவர் மத தலைவர்களை சந்திப்பார். அதன்பின் முல்லைத்தீவுக்கு சென்று முள்ளிவாய்க்கால் நினைவு தூபியில் வணக்கம் செலுத்துவார். அவரை அறிமுகப்படுத்தும் முதலாவது பிரச்சார கூட்டம், அதாவது வேட்பாளரை அறிமுகப்படுத்தும் பிரச்சார கூட்டம் இன்று மாலை முள்ளியவளை வற்றாப்பளையில் ஒரு விளையாட்டு மைதானத்தில் இடம்பெறும். செந்தமிழன் விளையாட்டு மைதானத்தில் இடம்பெறும். அதிலிருந்து தொடங்கி மாவட்டங்கள் தோறும் தமிழர் தாயகத்தில் அவருடைய பிரச்சார பணிகள் முன்னெடுக்கப்படும். அதற்குரிய அந்த திட்ட விவரம் உங்களுக்கு பின்னர் அறிவிக்கப்படும். அதை சுருக்கமாக இங்கே கூறுகிறேன். யாழ்ப்பாணத்தில் 26ஆம் தேதி தொடக்கம் 29ஆம் தேதி வரையிலும், கிளிநொச்சியில் ஆகஸ்ட் 30 தொடக்கம் செப்டம்பர் 3 வரையிலும், முல்லைத்தீவில் செப்டம்பர் 4 தொடக்கம் 6 வரையிலும், மன்னாரில் செப்டம்பர் 7 தொடக்கம் 9 வரையிலும், வவுனியாவில் செப்டம்பர் 10 தொடக்கம் 12, திருகோணமலையில் செப்டம்பர் 13 14, அம்பாறையிலும் 15 தொடக்கம் 19, பின்னர் மட்டக்களப்பில் கூட்டங்கள் இடம்பெறும். இந்த ஒழுங்கின் அடிப்படையில் மக்கள் தாங்களாகவே பிரச்சார கூட்டங்களை ஒழுங்குபடுத்தலாம். அதுக்குரிய பிரச்சார ஏற்பாட்டுக் குழுவும் ஒழுங்குபடுத்தும். இது மக்களை ஒன்றாக திரட்டுவதற்கான ஒரு பிரச்சார நடவடிக்கை. தமிழ் மக்களை ஒன்று திரட்டுவதற்கான ஒரு கருவியாகவே தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்தப்படுகிறார். அந்த அடிப்படையில் மக்கள் தன்னியல்பாக தாங்களாக கூட்டங்களை ஒழுங்குபடுத்தலாம். அவ்வாறு தாயகத்திலும் ஒழுங்குபடுத்தலாம், புலம்பெயர்ந்த தமிழர்கள் மத்தியிலும் ஒழுங்குபடுத்தலாம். இந்த கூட்டங்களுக்கு பொது வேட்பாளர் தன் நேர வசதிக்கு ஏற்ப பங்கு பெற்றுவார். தவிர ஏற்பாட்டுக்குழு இந்த கூட்டங்களில் பங்கு பெற்றி பிரச்சார பணிகளை முன்னெடுக்கும். இது மக்களை ஒன்றாக திரட்டும் நோக்கத்தை கொண்ட ஒரு தேர்தல் நடவடிக்கை என்ற அடிப்படையில் தமிழ் மக்கள் தாங்கள் இயல்பாகவே பிரச்சார கூட்டங்களை ஒழுங்குபடுத்தலாம். தாங்கள் தங்களுடைய வசதிக்கு ஏற்ப பிரச்சார கூட்டங்களை ஒழுங்குபடுத்தலாம்.
வணக்கம். எதிர்வருகின்ற செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி இடம்பெறுகின்ற இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் என்றுமில்லாதவாறு ஈழத்தமிழர்கள் வடகிழக்கு வடக்கு கிழக்கு இணைந்த தமிழ் மக்கள், தமிழ் பேசும் மக்களுக்காக ஒரு தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தப்பட்டுள்ளார். அந்த பொது வேட்பாளரை நிறுத்தியவர்கள் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு என்கின்ற அந்த அமைப்பாகும். அதிலே பொது கட்டமைப்பை சேர்ந்த 83க்கு மேற்பட்ட பொது சபை உறுப்பினர்கள், பொது கட்டமைப்பு உறுப்பினர்கள், சமூக கட்டமைப்பு உறுப்பினர்கள், அதைவிட தமிழ் தேசிய கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் இணைந்துதான் இந்த பொது வேட்பாளரை தெரிவு செய்திருக்கின்றார்கள். பொது வேட்பாளராக நான் ஒரு அடையாளமாக மாத்திரம் அதில் இந்த தேர்தலிலே வேட்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கின்றேன். உண்மையில் இந்த அடையாளம் என்பது எனக்கான அடையாளம் அல்ல. அதை தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது தமிழ் தேசியத்துக்கான, தமிழ் தேசியத்தின் பால் அடுத்த கட்ட நகர்வுகளை எடுத்துச் செல்வதற்கான ஒரு அடையாளமாக இந்த தேர்தல் பயன்படுத்தப்படுகின்றது. இதுதான் உண்மையாக இருக்கின்றது. ஏனென்றால் நாங்கள் இப்பொழுது நாங்கள் நிற்கின்ற இடம் தந்தை செல்வா அவர்களின் நினைவு தூவி. தந்தை செல்வா அவர்கள் தான் இலங்கை தமிழரசு கட்சி 1949ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு அவரின் கொள்கை அடிப்படையிலே தமிழ் இணைந்த வடகிழக்கில் ஒரு சுயநிர்ணய அடிப்படையிலான ஒரு தீர்வு வர வேண்டும் என்கின்ற அந்த நிலைப்பாட்டிலே அவர் அந்த கட்சியை ஆரம்பித்திருந்தார். இன்று 75 வருடங்களாக அகிம்சை ரீதியான போராட்டம், ஆயுத ரீதியான போராட்டம் இரண்டுமே மௌனிக்கப்பட்ட நிலையில் இப்பொழுது இராஜதந்திர ரீதியான ஒரு செயல்பாட்டு அரசியல் சென்று கொண்டிருக்கின்றது. இந்த இராஜதந்திர ரீதியான செயல்பாட்டு அரசியலிலே இன்னும் தமிழ் மக்கள் உறுதியாக இருக்கின்றார்களா அல்லது விலகி சென்று விட்டார்களா என்பதை காட்டுவதற்காக ஒரு பரீட்சார்த்தமாக இந்த தேர்தலை நாங்கள் பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்த பொதுச்சபை, தமிழ் தேசிய பொது சபையின் நோக்கமாக இருக்கின்றது. ஆகவே இந்த தேர்தல் என்பது நாங்கள் கடந்த 8 ஜனாதிபதி தேர்தலை நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். 8 ஜனாதிபதி தேர்தலிலும் வெற்றியீட்டிய ஜனாதிபதிகள் தமிழ் தலைவர்களை ஏமாற்றி இருக்கின்றார்கள். இதுதான் வரலாறு. ஆகவே அந்த ஏமாற்றத்தில் இருந்து ஒரு வெளிப்பாடாகத்தான் இந்த 9வது ஜனாதிபதி தேர்தலிலே நாங்கள் ஏமாற தயாரில்லை.
நாங்கள் நாங்களாகவே இருக்கின்றோம். நாங்கள் ஒரு விடுதலைக்காக போராடிய ஒரு இனம். ஆகவே எங்கள் விடுதலை கிடைக்கப்படுவதற்கான ஒரு நோக்கத்தை சர்வதேசத்திற்கும் இலங்கை அரசாங்கத்திற்கும் அந்நிய நாடாக இருக்கின்ற, அண்மை நாடாக இருக்கின்ற இந்திய அரசுக்கும் ஒரு தெளிவூட்டலை ஒரு வெளிக்கொணர்வதற்காக இந்த தேர்தலை பார்க்கப்படுகின்றது. ஆகவே அன்பார்ந்த எமது உறவுகள் அனைவரும் இதிலே இன ரீதியாக தனி மனித ரீதியான தேர்தல் அல்ல. ஏற்கனவே பல வேட்பாளர்கள் தனிநபரை முதன்மைப்படுத்தி அவர்களின் தேர்தல் விஞ்ஞாபனமாக அவர்கள் தேர்தலிலே வாக்கு கேட்கின்றார்கள். நான் தனி மனிதர்களாக கேட்கவில்லை. எங்கள் மக்களின் தமிழ் தேசிய எழுச்சிக்காக அல்லது தமிழ் தேசிய விடுதலை போராட்டத்தின் விளைவாக எங்கள் மக்கள் இன்னும் ஒற்றுமையாக இருக்கின்றார்கள் என்பதை காட்ட இந்த தேர்தலை பயன்படுத்த வேண்டும். அதே நேரத்திலே 2009 மே 18க்கு பிறகு தமிழ் தேசிய அரசியலில் இருக்கின்ற கட்சிகள் பல பல விடயங்களை செய்தாலும் கூட ஒரு குரலிலே ஒரு தேவையை கேட்க முடியாமல் இருக்கின்றது. சர்வதேச ராஜதந்திரிகள் கேட்கின்ற விடயம் என்னவென்றால், ஒரு குரலில் நீங்கள் உங்கள் கோரிக்கையை முன்வையுங்கள் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே அந்த கோரிக்கையை முன்வைப்பதற்காக இந்த தேர்தலை பயன்படுத்தலாம். ஒற்றுமை இன்றி இருக்கின்ற சகல எங்கள் தமிழ் தேசிய கட்சிகளும் ஒரு குடையின் கீழ் வருவதற்காகவும் இந்த தேர்தலை பயன்படுத்தலாம். உண்மையிலே தமிழ் மக்கள் இதனை உணர்ந்து ஒரு தேசத்தின் கடமை என்கின்ற அந்த விடயத்தை மாத்திரம் உணர்ந்து நிச்சயமாக இந்த பொது வேட்பாளர் ஆகிய எனது படம் இருந்தாலும் அடையாளமாக இருக்கின்ற எனக்கும் அடையாளத்தின் சின்னமாக அந்த வாக்குச்சீட்டிலே இருக்கின்ற சங்கு சின்னத்தை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். சங்கு சின்னம் என்பது ஒரு தமிழ் மரபின் ஒரு அடையாள சின்னமாக இருக்கின்றது. ஆகவே அந்த சின்னத்துக்கும் வாக்களிக்க வேண்டும். இதற்கு இங்கே இருக்கின்ற வடகிழக்கில் இருக்கின்ற மக்கள் பூரண ஆதரவு தர வேண்டும். அந்த பூரண ஆதரவு தெரிவிப்பதற்காக புலம்பெயர்ந்து வாழ்கின்ற மக்கள் அவர்களுக்கான அழுத்தத்தை கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. நிச்சயமாக நாங்கள் அதிகூடிய வாக்குகளை பெறுவோம் என்ற நம்பிக்கையில் தான் இந்த இதிலே நாங்கள் இறங்கி இருக்கின்றோம். அதுக்கு உங்கள் ஆதரவு எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதை வெளிப்படையாக கூறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
ஒரு கிழமைக்குள்ள உங்களோட அறிக்கை சமர்ப்பிக்க சொல்லி கேட்டிருக்கிறதாக கூறப்பட்டிருக்கிறது. அந்த அறிக்கையை நீங்கள் சமர்ப்பிச்சிட்டீங்களா?
எல்லாம் ஊடகத்தில் நான் பார்க்குறேன். எனக்கு இன்னும் அறிக்கை வரையில்லை. அறிக்கை வந்தால் அதுக்கான பதிலை நான் கொடுப்பேன்.
தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பிலிருந்து சில கட்சிகள் விலகிட்டு.
அது எனக்கு தெரியாது. நான் வந்து இப்போ அதே பொது கட்டமைப்பில் இருக்கிறவர்கள் தான் கேட்க வேண்டும். ஏனென்றால் நான் வந்து பொது கட்டமைப்பு உறுப்பினர் அல்ல, ஒரு வேட்பாளராக மாத்திரம் வந்திருக்கின்றேன். யார் விலகி இருக்கிறார்கள், யார் சேர்ந்திருக்கிறார்கள் என்பதை பொது கட்டமைப்பில் இருக்கின்றவர்கள் கேட்டால் நன்றும் என்று நான் நினைக்கின்றேன்.
எந்த கட்சியும் விலகல.
கட்சி தலைவர்கள் அறிமுக கூட்டத்திலையும் சரி இன்றைய சரி வரையில.
நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்ற செயற்பாடுகளில் நிற்கிறார்கள். அவர்கள் தங்கள் வசதிகளுக்கு ஏற்ப வந்து போவார்கள். ஆனால் எந்த கட்சியும் பொதுக்கட்டமைப்பிலிருந்து இதுவரை விலகவில்லை.
தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு ஜனாதிபதியையும் எதிர்க்கட்சித் தலைவரையும் தற்போது சந்திக்க மாட்டோம்னு சொல்லி ஒரு தீர்மானத்தை எடுத்திருந்தது. அதை மீறி கட்சித் தலைவர்கள் சிலர் சென்று சந்தித்திருக்கின்றனர்.
அவர்கள் நாட்டின் தலைவர் அழைக்கும் பொழுது கட்சித் தலைவர்கள் அவ்வாறான சந்திப்புகளில் ஈடுபட வேண்டும் என்ற ஒரு காரணத்தை கூறினார்கள். தவிர நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாட்டின் தலைவரை சந்திப்பது என்பது வழமையானது, இயல்பானது. இந்த அடிப்படையில் தாங்கள் மூன்று கட்சிகளாக அவ்வாறு நாட்டின் தலைவரின் அழைப்பை ஏற்றுச் சென்றதாக கூறுகிறார்கள். ஆனால் அவர்கள் தமிழ் மக்கள், தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் சார்பாக அந்த சந்திப்புகளில் ஈடுபடவில்லை. தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு என்பது ஒரு பொது நிலைப்பாட்டின் அடிப்படையில் பொது வேட்பாளரை நிறுத்துவதற்காக உருவாக்கப்பட்டது. அவர்கள் தங்கள் கட்சி நிலைப்பாடுகளை தாங்கள் வழமையாக அரசு தலைவரோடு உரையாடும் பொழுது கதைப்பதைப் போல கதைத்திருக்க முடியும்.
இல்லை, எங்களோட கட்சி இப்போ இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்த மட்டில் ஜனநாயகம் மிதமிஞ்சிய கட்சி. இப்போ ஜனநாயகம் என்று மிதமிஞ்சி இருக்கின்றது நான் கூறுகின்ற போது எல்லோருக்கும் ஜனநாயக உரிமை இருக்கின்றது கருத்து கூறுவதற்கு. அவர்கள் கருத்து கூறுகின்ற போது தனி மனிதனாக கருத்து கூறுகின்ற போது தனி மனிதனாக தான் பார்க்கப்படும். ஒற்றுமையாக ஒரு தீர்மானம் எடுக்கின்ற போது அது கூட்டாக தீர்மானம் எடுக்கப்படும். கருத்துக்கள் வருவது என்பது ஜனநாயக உரிமை எல்லோருக்கும் இருக்கின்றது. பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இருக்கின்றது, உறுப்பினர்களுக்கும் இருக்கின்றது, எனக்கும் இருக்கின்றது. ஆகவே அந்த கருத்துக்கள் என்பது தனி மனித கருத்துக்களாக பார்க்க வேண்டுமே தவிர ஒட்டுமொத்த கட்சியின் கருத்தாக அது பார்க்கக்கூடாது. அதுதான் நிலைப்பாடு.
உங்களுடைய கட்சி ஒரு தீர்மானத்துக்கு வருமா?
கட்சி தீர்மானத்துக்கு வரும் என்பது மக்கள் தான் கட்சி மக்களின் அழுத்தம் அல்லது அந்த விடயத்திலிருந்து நிச்சயமாக இலங்கை தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய பலர் இந்த பொது கட்டமைப்பு பொது வேட்பாளரை ஆதரிக்கின்றார்கள், வெளிப்படையாக ஆதரிக்கின்றார்கள். சிலர் உள்ளாந்தமாக ஆதரிக்கின்றார்கள், ஒரு சிலர் வெளிப்படையாக எதிர்க்கின்றார்கள். ஆகவே இந்த தேர்தல் என்பது எதிர்வரும் காலங்களில் அந்த மாற்றங்களை இலங்கை தமிழரசு கட்சி நிச்சயமாக வாக்களித்து வெற்றி வருவார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். அவ்வாறு அவர்கள் விலகிச் சென்றால் இலங்கை தமிழரசு கட்சியை மக்களிலிருந்து விலகி செல்லக்கூடிய ஒரு அபாயம் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
இல்லை, உங்களை பொது வேட்பாளர் ஆதரிக்கிற உங்களோட கட்சி சார்ந்த உறுப்பினர்களுக்கும் எதிர்க்கிறவர்களுக்கும் நீங்கள் எதுவும் சொல்ல விரும்புகிறீங்களா?
இல்லை, அவர்களை நாங்கள் சொல்ல விரும்பவில்லை. எல்லோரும் சேர்ந்து தனி மனித அரியநேத்திரன் என்ற அந்த விடயத்தை விட்டு இது ஒரு கொள்கை ரீதியான தேர்தல், மக்கள் கூட்டாக வர வேண்டும். தந்தை செல்வா எந்த நோக்கத்துக்காக இலங்கை தமிழரசு கட்சியை ஆரம்பித்தாரோ அந்த நோக்கத்துக்காகத்தான் இந்த தேர்தல் இடம்பெறுகின்றது என்பதை உள்ளாந்தமாக உணர்ந்தால் அவர்கள் அனைவரும் வருவார்கள் என்று நான் நினைக்கின்றேன்.
கட்சியில் இருக்கிறவர் தந்தை செல்வன் அந்த கொள்கைகளை பின்பற்ற உங்களை ஆதரிப்பினம் நினைக்கிறீங்களோ?
தந்தை செல்வா அது அவர்கள் தான் கேட்கணும்.
இந்த கொள்கைகளை அடிப்படையிலான பயணிக்கணும்.
அது ஆதரிக்கிறன்றது வந்து வாக்கு போடுபவர்கள் தான் நீங்கள் கேட்கின்ற கேள்வி கேட்கணும். நான் வந்து வேட்பாளராக வாக்கு கேட்கின்றவன், வாக்கு போடுகின்றவன், இது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கல்லோ. அப்போ நீங்கள் கேட்கின்ற கேள்வி இதை அவர்களிடம் கேட்கின்றோம், நீங்கள் போடுவீர்களான்னு கேட்டால் அவர்கள் சொல்வார்கள். நான் வாக்களிக்குமாறு கேட்பேன்.
கட்சி கட்சி கட்சி.
கட்சி என்பதை நான் கேட்பேன். கட்சியிலே நான் ஒரு தனி மனிதன் தானே. ஒரு கூட்டாக சேருகின்ற போது கட்சி எடுக்கின்ற முடிவு தானே. அதுதானே வித்தியாசம். அதுதான். நன்றி.